நான் இன்னைக்கு மணப்பாறையில் இருக்கேங்க. நம்மளுடைய ஃபேவரட்டு எப்பவும் சொல்கிற மாதிரி ராஜ் கார்ஸில் இருக்கேன். ராஜ் கார்ஸுடைய அப்டேட் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ராஜ் கார்ஸ்லேயும் நம்மளுடைய பட்ஜெட் கார்கள், லோ பட்ஜெட் கலெக்ஷன் சரி, கொஞ்சம் மிடில் பட்ஜெட் கலெக்ஷன் சரி, கொஞ்சம் வித்தியாசமான கார்கள். இந்த கார்லாம் என்ன பேர்னே தெரியலையே, மாதிரியான வித்தியாசமான கார்கள். அதில் நம்ம டாடா நெக்ஸானு, ஈகோ, டாடா டியாகோ, லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா எஸ்டீம், எஸ்டிலோ, எஸ்டீமும் இருக்குது. இல்லை வெர்னா, விஸ்டா, டாடா விஸ்டா, இப்படி நிறைய கார்கள் இருக்குது. ஸோ வணக்கம், நான் உங்கள் Vetrisudar. நீங்கள் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். சூப்பராக இருக்கணும். நம்ம மணப்பாறை ராஜ் கார்ஸில் உள்ள அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பார்ட்டாக வரும்னு நினைக்கிறேன். இந்த மணப்பாறை ராஜ் கார்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம மணப்பாறையிலேருந்து திண்டுக்கல் போகிற ஹைவேலே மேம்பாலத்துக்கு கீழே இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த கார்களை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோக்கு எப்பவும் போல ஒரு பெரிய லைக் பண்ணி என்னுடைய இந்த சின்ன இதயத்துக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். வாங்க, நம்ம மணப்பாறை ராஜ் கார்ஸுடைய ஓனர்கிட்டயே ஒவ்வொரு கார்களையும் ப்ரைஸ் டீட்டெயில்ஸோட இன்டீரியரோட குயிக்காக பார்த்துடலாம். நம்ம மணப்பாறை ராஜ் கார்ஸில் ஃபர்ஸ்ட்டில் வந்து கிரீட்டா பார்க்க போகிறாங்க. உண்டா இவர் தான் நம்ம ராஜ் கார்ஸ் ஓனர் அண்ணன்.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
அண்ணே வணக்கம். அருமையாக இருக்கேன்.
ரொம்ப நாளா சேனலை பார்த்து.
எங்கள் சப்ஸ்கிரைபர்களுக்கு ஒரு வணக்கத்தை போட்டு விட்ருங்க.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். Vetrisudar வாடிக்கையாளர் எல்லாத்துக்கும்.
கண்டிப்பாண்ணே, நம்ம சப்ஸ்கிரைபர் பொதுவாகவே இப்போ டைம்லாம் வந்து ரொம்ப ப்ரைஸ்லாம் கம்மி பண்ணி கேட்குறாங்க.
சரிங்கண்ணே. ஆமா
கண்டிப்பாக வந்து நான் இது வந்து தனியாலாம் கேட்கலங்க, உங்கள் முன்னாடி தான் கேட்குறேன். என்னண்ணே?
அண்ணா, எடுத்திருப்போம், வேற இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு, சம்பளம், சேலரி, வாடகை, ஏதாவது ஒரு சின்ன ப்ராஃபிட்னு கேட்டாலே கொடுத்துருவோம்.
ம் ஓகே.
நாங்கள் எங்கள்கிட்ட இருக்க எந்த வண்டிக்கு நாங்கள் பைண்டிங் வாங்க மாட்டோம், ஃபைனான்ஸ் வாங்க மாட்டோம். புக்கெல்லாம் எங்கள் ஓன் ஹேண்டில் தான் இருக்குது. அதனால எங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா வண்டி அஞ்சு ரூபா தான் காஸ்ட், வட்டி அதுன்னு எங்களுக்கு கூட போகிறது கிடையாது.
ம்
அதனால லீஸ்டாகவே நெருக்கி கொடுத்துருவோம்.
ஓகேண்ணே. அண்ணே நம்ம அட்ரஸ் சொல்லிருங்கண்ணே.
ஆனால் நம்ம ராஜ் கார்ஸ் மணப்பாறை இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவுட்ரு நொச்சிமேட்டுட்ட குறிஞ்சி ஹோட்டலுக்கு, அவுட்ரு குறிஞ்சி ஹோட்டலுக்கு பக்கத்தில் கரெக்டாக டெய்லி சூப்பர் மார்க்கெட் ஆப்போசிட்டில் லொக்கேட் ஆயிருக்கு ராஜ் கார்ஸ் மணப்பாறை.
ஆமாம், இன்னைக்கெல்லாம் கூகுள் மேப்பில் ராஜ் கார்ஸ்னு போட்டாலே வந்தாலே வந்துடும்.
ராஜ் கார்ஸ் மணப்பாறை போட்டிங்கனாலே கண்டிப்பாக வந்துடும்.
சரி அண்ணே, ஃபஸ்ட்டு என்ன கார் பார்க்குறோம்?
பாப்பானே இதுலேருந்தே இப்போ ஆரம்பிப்பானே.
ஆ ரைட்டு, நான் கேமராவுக்கு பேக்கில் வந்துடுறேன்.
ஓகே ஹா ஓகே நீங்கள் பாருங்க. First car Hyundai Creta S X O automatic வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கே ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. சப்வூஃபர், ஆம்பு, உள்ள two K music system, full seventy floor mat எல்லாமே எல்லாருக்கும் ஒன்று ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ், ஹூண்டாய் சர்வீஸில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கேட்குறோன்னா, இன்டீரியர்லாம் நல்லா நீட்டாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கேட்குறோம். ஏழு லட்ச ரூபா வரைக்கும் லோனே வாங்கி கொடுக்கலாம்ண்ணா. இது வந்து ஆட்டோமேட்டிக் வண்டிண்ணா. கியர் பாக்ஸ் எல்லாம் நீட்டாக இருக்கும்.
ஓகேண்ணே.
அந்த டைமண்ட் டூ கே சிஸ்டம் போட்டிருக்காங்க, செவன்டி மேட்டு போட்டிருப்பாங்க, சப் ஊஃபர் இருக்கும், ஆம்ப் இருக்கும்.
ம்
வண்டி ஃபுல்லாகவே வந்து ஆல்டர் பண்ண மாதிரி இருக்கும். இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். எக்ஸ்ட்ரா ஸ்பாய்லர் போட்டிருப்பாங்க, ரன்னிங் போர்டு ஃபுட்ரெஸ்ட் போட்டிருப்பாங்க, இதெல்லாம் உட்டனில் போட்டிருப்பாங்க. ஒரு அஞ்சு பேர் போகிறதுக்கு ஒரு எஸ்யூவிக்கு நல்லா காம்பேக்டாக இருக்கும். பதினெட்டு மைலேஜ் கிடைக்கும். ஓட்டுறதுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்.
இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கேட்குறோம். ஃபைனலாக ஒரு ஏழு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கொடுத்தலாம். ஒரு வருஷத்துக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம்.
அண்ணா அடுத்துண்ணே.
ஆனால் அடுத்து பார்க்க போகிறது ஃபோர்டு ஃப்ரீசல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனர் டீசல் வேரியண்ட்டு.
ம்
இந்த வண்டிக்கு வந்து நம்ம கேட்குற விலை வந்து நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறோண்ணே.
ம்
A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். சீட் கவர்லாம் கம்பெனிலேருந்து வந்த மாதிரியே இருக்குது. இன்டீரியர்லாம் ரொம்ப நீட்டாக இருக்கும். புஷ் ஸ்டார்ட் வந்துடும், கம்பெனி இன்பில்டு செட்டு வந்துடும், மியூசிக் சிஸ்டம்லாம் இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற வந்து நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறோன்னே. நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா, நாலு லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா ஃபோர்டுன்றப்ப முன்ன மாதிரி லோன் அந்த அளவுக்கு ஆகாது ஒரு சில கஸ்டமருக்கு. நல்ல ப்ரீமியமான கஸ்டமராக இருந்தாங்கன்னா, ப்ரொஃபைல்லாம் கரெக்டாக இருந்தது, சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருக்குது அப்படின்னு கரெக்டாக இருந்ததுன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம். நேரில் வந்து வண்டி ஓட்டி பாருங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. ஏதோ நேரில் வந்து அட்டன் பண்ணி ஏதோ பார்த்தீங்கன்னா ஏதோ குறைச்சி கொடுத்துடலாண்ணே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாருதி சுசுகி இக்னிஸ். மாருதியில் ஹேஷ்பேக் வந்து எதுனா ஷிஃப்ட் மட்டும் தான் நினைப்பீங்க. ஆனால் இக்னிஸ் இக்னிஸ்ல டீசல் வண்டி.
ஓ
டீசல் வண்டி மட்டும் கிடையாது, இது ஒரு ஆட்டோமேட்டிக் வேரியன்ட்.
அடாடா சூப்பர்.
இருபத்தஞ்சு கிடைக்கிறதுல மாருதியில இந்த வண்டி விட்டா வேற எந்த வண்டியும் இல்லை. கிரவுண்ட் கிரவுண்ட் கிளியரன்ஸ்லாம் நல்லா ஹைட்டாக இருக்கும்.
என்னண்ணே இவ்வளோ? ஆ அதானே.
ஏபிஎஸ், ஏர் பேக், அலாய்வீல்ஸ் எல்லாமே வந்துடும். குட்டி வேகனார் மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு டிஃப்ரெண்டான வண்டி. நல்லா டால் பாய் செக்மெண்ட்ல automatic variant, A C, power steering, power window, central lock வந்துடும், ஏர் பேக் வந்துடும், புஷ் ஸ்டார்ட் வந்துடும்.
ஆமாண்ணே.
ஒரு கொஞ்சம் சிட்டிக்குள்ள ஓட்டுறவங்க, கொஞ்சம் ஏஜ்டான பர்சன், கொஞ்சம் நல்லா ஹைட்டாகவும் இருப்பாங்க அப்படின்னா இந்த உட்காரத்துலாம் ரூஃப்லாம் எதுவுமே அடிக்காது.
ஓ
இந்த அளவுக்கு இருக்கும். இறங்குறதுக்கு எதுவுமே அடிக்காது. டக்குன்னு இப்படி இறங்கலாம், இவ்வளோ ஹைட்டாக இருக்கும்.
நெக்ஸாவில் போட்டதுல இது
ஆமா, நெக்ஸால ப்ரீமியமா இருக்குன்றத நெக்ஸாக்கு மாத்திட்டாங்க. டிக்கியும் ஓரளவுக்கு பெருசாக தான் இருக்கும்.
அதான் நல்ல ஸ்பேஸ் இருக்கு.
ஆ ஓரளவுக்கு ஏதோ ஜாமான் ஏற்றிக்கலாம், நல்லா ஹைட்டா இருக்கும்.
ம்
டவுனுக்குள்ள ஓட்டுறவங்களுக்கு ரொம்ப கரெக்டான வண்டி. இருபத்தஞ்சு மைலேஜ் கொடுக்கும், டீசல் இக்னிஸ்.
இக்னிஸ் டீசல்.
ஆமா, மாருதியில கொஞ்ச நாள் தான் போட்டாங்க. நல்லா ஆனா ஒரு ஃபேவரான வண்டி. இப்போ வந்து பெட்ரோல் வேரியன்ட் மட்டும் வந்துட்டு இருக்கு. அண்ணா, இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு ஓனர்ண்ணே. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கேட்குறோம். நாலு லட்ச ரூபா வரைக்கும் ஷோரா லோன் வாங்கி கொடுத்துடலாம். ப்ரொஃபைல் நல்லா இருந்தா நேரில் வண்டி வந்து பாருங்க, ஓட்டி பாருங்க, குறைச்சி கொடுத்துடலாம்ண்ணா.
என்ன வண்டிண்ணே?
ஆனால் அடுத்து பார்க்குறது மாருதி சுசுகி டிசைர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது Z X I variant, ஒரே ஓனர், திருச்சி நம்பர். எல்லாமே டிசைர் பார்த்தோன்னா டிசைர் டீ போர்டு வண்டி, டீ போர்டு வண்டிம்பாங்க. ஆனால் மக்கள் ரொம்ப விரும்புறது இந்த மாதிரி மாருதியில இந்த டிசைர் தானே.
ஆனா இது வந்து எப்படி சொல்றேன்னா எல்லா விதமான ஆட்களுக்கும் பொருந்தும்.
ஆமா, ஏன்னா ஒரு டாக்டர் யூஸ் பண்ணலாம், ஒரு பிசினஸ் மேன் யூஸ் பண்ணலாம், ஒரு ஃபேமிலி மேன் யூஸ் பண்ணலாம்.
ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கும்.
மக்கள் விரும்புறது அதானே.
இதெல்லாம் ஆட்டோமேட்டிக் அது.
ஆமா, இதுலயும் ஆட்டோமேட்டிக். ஏன்னா முன்ன மாதிரி இல்லைண்ணே, மேனுவல் கேட்டவங்கலாம் ஆட்டோமேட்டிக் மாறிட்டாங்க. ஆட்டோமேட்டிக் எடுக்கவே ரொம்ப பயப்படுவோம் ஃபர்ஸ்ட்லாம். ஆனா இப்போ தைரியமா நாங்களே எடுக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு வாக்கின்ல நிறைய ஆட்டோமேட்டிக் கேட்குறாங்க. ஆட்டோமேட்டிக் தான்.
ஏன்னா சர்வீஸ் காஸ்ட் கொஞ்சம் கூடனாலும் பட் உங்களுக்கு கன்வீனியன்ஸ் இருக்குல்ல, டென்ஷன் ஃப்ரீயா போகலாம்ல.
ஆ சர்வீஸ் காஸ்ட் கொஞ்சம் கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா கிளச்சை மிதிச்சு கால் வலிச்சுட்டே இருக்கிறதுக்கு ஸ்பேர்ஸ் எல்லாமே கிடைக்குது. அதனால ஆட்டோமேட்டிக் நிறைய பேர் கேட்குறாங்க. அதனால ஆட்டோமேட்டிக்கா இந்த வாட்டி ஒரு ரெண்டு மூணு வண்டி எடுத்து வச்சிட்டோம்.
ம்
பத்தொம்போது ஒரே ஓனர்னா. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குறவங்க அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறோன்னா அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் நம்ம லோனே வாங்கி கொடுத்துடலாண்ணே.
ம் ம்
A C, power steering, power window சென்ட்ரலாக வந்துடும். அலாய் வீல் வந்துடும். வண்டியில் சின்ன சின்ன ஸ்கிராச்சஸ் இருக்குது, அதை நான் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருவேன். நீங்கள் வரீங்கன்றதை ஒர்க் ஷாப்பில் விடாமல் வச்சிருந்தேன் உங்கள்கிட்ட காட்டணுன்னு. வண்டி நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா ரெண்டு நாள் நான் ஒர்க் ஷாப் பண்ணிச்சிருவேன், வண்டி ரெடி பண்ணி கொடுத்துருவேன்.
ஓகேண்ணே.
வண்டி வந்து நேரில் ஓட்டி பாருங்க. பதினெட்டு ப்ளஸ் மைலேஜ் தரும். பெட்ரோல் வேரியன்ட் தான், ஆனால் பதினெட்டு ப்ளஸ் மைலேஜ் தரும். வண்டி வந்து ஓட்டி பாருங்கன்னா விலை கொஞ்சம் அனுசரிச்சு கொடுத்துடலாம். ஆனால் அடுத்த வண்டி ஹோண்டா ஜாஸ் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ப்ராப்பர் சர்வீஸில் போயிருக்கும்.
ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினாறு model S variant, single owner ஒன்று, நாலு டயர் ஃபுல்லாக இருக்கும். வண்டி நல்லா ஹைட்டாக இருக்கும். ஒரு அஞ்சு பேர் போகிறதுக்கு நல்லா கன்வீனியன்ட்டான வண்டி. ஹோண்டாவோட ஐவி டெக் இன்ஜின் வந்துடும். எஸ் வேரியன்ட்லேயுமே A C, power steering, power window வந்துடும்ண்ணே. Mirror, motorised mirror வந்துடும். இன்பில்டு செட்டு வந்துடும். ரிமோட் லாக் வந்துடும். பேசிக் மாடல்னு பேருக்கு தான் சொல்கிறாங்க, ஆனால் மேக்ஸிமம் எல்லாமே கொடுத்துட்றாங்க. கஸ்டமருக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே கொடுத்துட்றாங்க. அலாய்வில் வராது, பேக் வைப்பர் வராது, இது மாதிரி சின்ன சின்ன விஷயம் தான் வராது. கம்பெனி சீட் கவரோட இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குண்ணே.
பெட்ரோல் தானே?
ஆமாம், பெட்ரோல் வேரியன்ட். இந்த வண்டிக்கு மூணு ஐம்பதுலேருந்து மூணு எழுபத்தஞ்சு வரைக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாண்ணே. நல்ல கஸ்டமர் தான். சென்னை நம்பர் தான். வண்டி நல்லா இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். கம்பெனி பெயிண்ட்லேயே இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. நாலு டயர் ஃபுல்லாக இருக்கும். நாலு டயரும் குட்டியர் டயர் ஃபுல்லாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறோன்னே. ஒரு நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துடலாம். லோனே மூணு ஐம்பது டு மூணே முக்கால் வரைக்கும் நான் வாங்கி தரலாம். நேரில் வந்து வண்டி பாருங்க, வண்டி ஓட்டி பார்த்துட்டு இதோ அனுசரித்து கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி வோக்ஸ்வேகன் ஆமியோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது comfort line petrol variant, company பெயிண்ட்லேயே இருக்கும். அறுபத்தாறாயிரம் கிலோமீட்டர் ப்ராப்பர் சர்வீஸ். நாலு டயர் குட்டியர் டயர், புது டயர் போட்டிருப்பாங்க. இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்கும். நாலு டயர் ஃபுல்லாக இருக்கும். இன்டீரியர் நீட்டாக இருக்கும். கம்ஃபர்ட் லைனாலும் A C, power steering, power window, ரெண்டு air bag, A B S, company inbuilt set, remote lock எல்லாமே வந்துடும்ண்ணா. அலாய்வீல் மட்டும்தான் வராது, மற்றபடி எல்லாமே வந்துடும். இன்டீரியர்லாம் ரொம்ப நீட்டாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அறுபத்தாறு கிலோ ப்ராப்பர் சர்வீஸு, கம்பெனி பெயிண்ட்ல இருக்குது. T N zero three Chennai number. Insurance ஒரு அஞ்சு மாதத்துக்கு வேலிடி இருக்குன்னா. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறோன்னா அஞ்சு லட்ச ரூபா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் ஷோராக லோன் வாங்கி கொடுத்தலாம். வண்டி வந்து நேரில் ஓட்டி பா டெஸ்ட் பண்ணி பாருங்க. என்னால் என்ன முடியுமோ அது நான் குறைச்சி பண்ணி தரேன். ஆனால் அடுத்து நம்ம பார்க்கறது மஹேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர் எல்எக்ஸ். எல்எக்ஸ்ல எம்ஹாக் இன்ஜின் வந்துடும்ண்ணே. பத்து பதினொன்று டெலிவரி, ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனரு. ஃப்ரண்ட்ல ரெண்டு டயர் புது டயரு, அப்போலோ டயரு. இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். A C, power steering, power window சென்ட்ரலாக வந்துடும். சீட் கவர்லாம் நம்ம போட்டது, ஃப்ளோர் மேட் நம்ம போட்டிருக்கோம், சீட் கவர் போட்டிருக்கோம். நார்மலாக தான் இருந்தது. இதெல்லாம் நம்ம ஆல்ட்ரு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி இந்த பாடி ஸ்டிக்கர்லாம் பாருங்களேன், அட்வென்ச்சர்னு சொல்லிட்டு இதெல்லாம் நம்ம எடிட் பண்ணி ஒட்டினது.
ஓ ஓகே ஓகே.
இதெல்லாம் க்ரோம் ஃபிட்டிங் ஃபுல்லாக போட்டிருக்கோம்.
இது போன வீடியோவில் நம்ம போட்டிருந்தோம்ல?
ஆமாம், போன வீடியோவில் போட்டிருந்தோம், போகல, அதனால மறுபடியும் போகிறோம்.
ஓகே ஓகே. இப்போ டயர் மாற்றிருக்கீங்க.
ஆமாம், டயர் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன ஒர்க் இருந்தது, அதெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் இப்போ வீடியோ வர்றோம்.
இன்டீரியரும் நல்லா இருக்கும்ண்ணா.
ஏன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோரானே?
இல்ல இல்ல சும்மா ஸ்டிக்கர் தான் அப்படி வெட்டி இருக்கு. ஆனா இந்த வண்டிக்கு நம்ம கேட்கற விலை வந்து நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கறோம்.
சும்மா.
ஒரு நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்தா. ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று டெலிவரி, ரெண்டு ஓனர். போன வீடியோல கொஞ்சம் கூட போட்டிருந்தோம். ஆனா பிசினஸ்னா கொஞ்சம் கூட குறைச்சி அது இந்த இது வேற வண்டியோட இதோட லாபத்துக்கு அதில் போடணும், அதோட லாபத்துக்கு அது மாதிரி மேட்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம்,
ஒரு நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ஃபைனலாக கொடுத்துடலாம். வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கும். ஓகே.
ஓகே. இப்போ இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எப்பவும் போல் இந்த வெற்றி சுடர் சின்ன இதயத்துக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். ஒரு பெரிய லைக் பண்ணி நம்மளுடைய சேனலுடைய க்ரோத்துக்கு உதவலாம். இது போல் கார்களை தேடி தமிழ்நாடு ஃபுல்லாக பயணிக்கிறதுக்கு நானும் காத்துட்ருக்கேன். ஸோ நம்மளுடைய சேனல் நாலு பேருக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு கார் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye, thank you.